தமிழ்நாட்டில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வானது மார்ச் இருபத்தெட்டாம் தேதி துவங்கிய ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரை நடைபெற்றது. இந்த பொதுத் தேர்வில் முரணாக ஒரு கேள்வி அமைந்திருந்ததாக ஆசிரியர்கள் மாணவர்கள் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டதை அடுத்து அதற்கு கருணை மதிப்பெண் வழங்கப்படும் என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வானது மாநிலம் முழுவதும் நான்காயிரத்து நூற்று பதிமூன்று மையங்களில் பன்னிரண்டாயிரத்து நானூற்று எண்பது பள்ளிகளில் பயின்ற நான்கு லட்சத்து நாற்பத்தாறாயிரத்து நானூற்று பதினொன்று மாணவர்களும் நான்கு லட்சத்து நாற்பத்தாறாயிரத்து நானூற்று அறுபத்தைந்து மாணவிகளும் இருபத்தைந்தாயிரத்து எண்ணூற்று எண்பத்தெட்டு தனித் தேர்வர்களும் இருநூற்று எழுபத்திரண்டு சிறைவாசிகளும் சேர்த்து மொத்தமாக தமிழகத்தில் ஒன்பது லட்சத்து பதிமூன்றாயிரத்து முப்பத்தாறு பேர் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியுள்ளனர். பொதுத் தேர்வு முடிந்த பின் மாணவர்களின் உடைய விடைத்தாள்கள் நூற்று பதினெட்டு மண்டலங்களில் சேகரிக்கப்பட்ட நேற்று முதல், அதாவது ஏப்ரல் இருபத்தோராம் தேதி முதல் விடைத்தாள் திருத்தும் பணியானது துவங்கியிருக்கிறது. இந்த விடைத்தாள் திருத்தும் பணி ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை நடைபெறும் என்றும் இதில் தொன்னூற்றைந்தாயிரம் ஆசிரியர்கள் ஈடுபட்டுள்ளனர் என்றும் தினமும் காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி மாலை ஐந்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி வரை இந்த விடைத்தாள் திருத்தும் பணியானது நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வின் பொழுது சமூக அறிவியல் தேர்வில் நான்காவது ஒரு மதிப்பெண் வினாவில் முரண்பாடான கேள்வி இடம்பெற்று இருப்பதாக ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கோரிக்கை வைத்ததைத் தொடர்ந்து அந்த நான்காவது கேள்வியான ஜோதிபா பூலே ஆதரவற்றவர்களுக்கான விடுதிகளையும் விதவைகளுக்கான காப்பகங்களையும் திறந்தார். காரணம், ஜோதிபா புலே குழந்தை திருமணத்தை எதிர்த்தார், விதவைகள் மறுமணத்தை ஆதரித்தார் என்று குறிப்பிடப்பட்டு இருக்கக்கூடிய கேள்விக்கு மாணவர்கள் எந்த பதிலளித்திருந்தாலும் அதற்கு கருணை அடிப்படையில் ஒரு மதிப்பெண் வழங்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. மேலும் மே பத்தொன்பதாம் தேதி பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என்றும் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.